வணக்கம் தோழர்களே, Anu Ogam ஆராய்ச்சியாளர் பேசுகிறேன். தமிழர்களாகிய நாம் தமிழர் கண்டுபிடித்த அறிவியலை நான் சொல்லி வருகின்றேன். ஏன் இன்னும் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல் பார்க்கிறீர்கள்? நான் சொல்வதெல்லாம் உங்களுக்கு ஏதோ வேடிக்கையாக தெரிகிறதா? ராமாயணம் பார்த்தீர்களா? ராமாயணம் வெறும் பொழுதுபோக்குக்காக கற்பனை செய்து எழுதப்பட்ட கதை. அதிலே தமிழர்களின் உண்மையும் கலந்திருக்கிறது. அயல் ராவணன் மயல் ராவணன் என்னும் இருவரையும் ராமன் லட்சுமணன் அடித்து துன்புறுத்தி இறந்துவிட்டதாக சொல்லி போகிறார்களாம். ஆனால் தேன் பூச்சி தேன் வண்டுகள் ராமனையும் அயில் ராவணனையும் மயில் ராவணனையும் காப்பாற்றுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது கதை. அது கதையல்ல, தமிழரின் ஆராய்ச்சியான உண்மை. ராமாயணத்தில் எத்தனையோ கதை வருகிறது. அதில் அயல் ராவணன் மயல் ராவணனை தேனி ஏன் காப்பாற்றுகிறது என்றால், தமிழன் கண்டுபிடித்த அறிவை தமிழனாகத்தான் சொல்ல முடியும், தமிழனால் தான் சொல்ல முடியும். இன்றைக்கு மார்பக புற்றுநோயை உலகளவில் குணமாக்க மருந்தில்லை. ஆஸ்திரேலியாவில் தேனி விஷத்தை கொண்டு மார்பக புற்றுநோயை குணமாக்குவதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆராய்ச்சியை நான் செய்து 10 ஆண்டுகளாக சில 700 பேருக்கு மேல் வைத்தியம் செய்திருக்கின்றேன். என்னுடைய பதிவிலும் போட்டிருக்கின்றேன். ஆனால் ஏனோ தானோ வேடிக்கை பார்ப்பது போல் தெரிகிறது நான் சொல்வதெல்லாம். உண்மையிலே தமிழர் அறிவியல் உள்ளவர்களாக இருந்தால் கீழடி ஆராய்ச்சி போல் அதை நம்புபவர்கள் இருந்தால் இந்தியாவின் அறிவியல் மொழி தமிழ் என்று தெரிந்து கொண்டு இனிமேலும் நாம் மூட நம்பிக்கைக்கு போகாமல் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் சொல்படி கேட்டு பகுத்தறிந்து நாம் மூட நம்பிக்கைக்கு போகாமல் அறிவியல் தமிழை ஆராய்ந்து வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உலக நாடுகள் பலவற்றும் வல்லரசாகின்றது. ஆனால் இந்தியா ஏனோ பின்தங்கியே செல்கிறது. உலக நாடுகள் மற்ற நாடுகளெல்லாம் மாடு சாப்பிடுகிறார்கள், நாயை சாப்பிடுகிறார்கள். அவர்களெல்லாம் ஆராய்ந்து சொல்லக்கூடிய அறிவியல் மட்டும் ஏற்றுக்கொள்கிறோம். இந்தியாவில்தான் மாட்டையும் நாயையும் கடவுளாக ஏற்றுக்கொண்டு மனிதனை மாமிசமாக தின்பதற்கு அகோரிகள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். இறுதியில் தீண்டத்தகாதவர்களாக இந்தியாவை கொண்டு செல்ல இது வழிவகுக்கும். எனவே இப்போது சக மனிதனை மனிதனை தீண்டத்தகாதவன் என்று கண்மூடி.